வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி என்னென்ன பொருள் நம்ம ஃப்ரிட்ஜில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறோன்னு பார்க்கலாங்களா? புடலங்காய் வாங்கிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய். இது பார்த்திங்கன்னா குண்டு சொரக்காய், நாட்டு சொரக்காய்ங்க. அந்த நீளமாக இருக்கிற சொரக்காய் இல்லை, இது வந்து குண்டு சொரக்காய். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த குண்டு சொரக்காய் வாங்கியிருக்கிறோம். இது வந்து 10 ரூபா மட்டும்தான். காய் தான் பார்த்தா 1 கிலோ வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா தான். பாருங்கள். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் வாங்கியிருக்கிறோம். இதுவும் 10 ரூபா தான். முட்டைக்கோஸ் பாருங்கள், இது 1 கிலோவுக்கு மேலே வரும். இதுவும் வந்து வெறும் 10 ரூபா மட்டும்தான். அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை வாங்கியிருக்கோம், ஒரு கட்டு வாங்கினோம். அப்புறம் தக்காளி பாருங்கள், தக்காளி பாருங்கள், கிலோ வந்து 20 ரூபா தான் மக்களே. சூப்பராக இருக்குது பழம். 20 ரூபா மட்டும்தான். பழம் வந்து அருமையாக இருக்குது பாருங்கள். 20 ரூபா மட்டும்தான் பழம். தக்காளி வாங்கினோம். அடுத்தது கொழுமிச்சம்பழம் வாங்கினோம். கொழுமிச்சம்பழம் வந்து இந்த 4 பழமே சேர்ந்து 10 ரூபா தான். அதுக்கப்புறம் இது சொரக்காய் தான். 10 ரூபா அப்படின்னுங்காட்டி நாங்கள் அடிக்கடி சொரக்காய் வந்து அதிகமாக செய்வோம். அதனால் வந்து சரின்னு 2 சொரக்காய் வாங்கிட்டோம் மக்களே. பாருங்கள், ரெண்டுமே சேர்ந்து 3 கிலோ வரும். அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய் வாங்கினோம். நெல்லிக்காய் பாருங்கள், நெல்லிக்காய் வந்து 1/4 கிலோ வந்து 20 ரூபா. நெல்லிக்காய் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் பொறிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அரை கிலோ நெல்லிக்காய் வாங்கினேன். அப்புறம் வந்து கத்திரிக்காய் பாருங்கள், மருந்தடிக்காத காய்ங்க. அதனால் வந்து லைட்டாக அந்த சொத்தையெல்லாம் வரும். காயில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த மாதிரி வந்து சொத்தை வரும். அந்த நேர் மட்டும் கொஞ்சோண்டு வேஸ்ட் ஆகும். ஆனால் வந்து காய் வந்து மருந்தடிக்காத காய். அதனால் நாங்கள் வந்து இதுதான் வாங்குவோம். நல்லா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு சின்ன சின்ன டேமேஜ் போகும். ஆனால் வந்து காய் வந்து நல்லா டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அடுத்தது பார்க்கலாங்களா? பாருங்கள், காலிஃப்ளவர் வாங்கினோம். காலிஃப்ளவர் வந்து ஒன்று 5 ரூபா தான் கொடுத்தாரு அவர். ஒரு பூவே 5 ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்காரு.
அதுக்கப்புறம் வாழைத்தண்டு வாங்கணும் மக்களே. வாழைத்தண்டு வந்து ஜூஸ் போட்டு குடிப்போம். வாழைத்தண்டு வந்து ஒன்று இந்த சோட்டு தண்டே வந்து ஒரு தண்டு வந்து 5 ரூபா தான். வாழைத்தண்டு வாங்கினோம். அதில் 2 தண்டு வாங்கியிருக்கோம் பாருங்கள். இது வந்து அடித்தண்டு. இந்த சிறுநீர் கல் இருக்கிறவங்களாம் வந்து இது ஜூஸ் போட்டு குடித்தாங்கன்னா கல் வெளியில் வந்துடும். அதனால் எங்களுக்கு வந்து அடிக்கடி இந்த கல் பிரச்சனை இருக்கிறதுனால நான் 2 தண்டு வாங்கியிருக்கேன் ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு. அதுக்கப்புறம் வாழைப்பூ, இந்த சோட்டு பூவே 10 ரூபா தான் மக்களே. பாருங்கள் எவ்வளோ பெரிய பூ பாருங்கள். இந்த சோட்டு வாழைப்பூ வந்து வெறும் 10 ரூபா தான். வாழைப்பூ வாங்கியிருக்கிறேன். அவ்வளோதான் மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சந்தையில் வாங்கிட்டு வந்தது அவ்வளோதான். காயெல்லாம் அதிகமாக வாங்கலை, ஏன்னா ஊருக்கு போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் வந்து சரின்னு சொல்லி காய் லிமிட்டாக வாங்கியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.